Hi friends, welcome to my channel Sundari Creatives. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சாம்பார் சாதம் தான் ரெடி பண்ண போகிறோம். இது வந்து நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அஞ்சே நிமிஷத்தில் ஈஸியாக பண்ணிடலாம். இந்த டம்ளர் அளவு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. குவான்டிட்டி வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம காய்கறிகள் போடும்போது நமக்கு வந்து குவான்டிட்டி ரொம்ப அதிகமாயிரும். நீங்கள் நாலு பேருக்கு பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு கால் கிலோ அளவு பண்ணிக்கோங்க. அல்லது க குவான்டிட்டி ரைஸோட குவான்டிட்டியை கம்மி பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் இப்போ வந்து ரெண்டு முருங்கைக்காய், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, அப்புறம் சின்ன வெங்காயம், பீன்ஸு, கேரட்டு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, எந்த கா சாம்பார் சாதத்துக்கு நம்ம என்ன வேணாலுமே போட்டுக்கலாம். இந்த மாதிரி இவ்வளோ காய்கறிகள் போடும்போது நமக்கு வந்து சாப்பாடு கம்மியாக இருந்தாலும் காய்கறிகள்லாம் ஆட் பண்ணும்போது நிறைய வந்துடும். அதுக்கப்புறம் பா ஒரு ரெண்டு கத்திரிக்காயும் பாதி வாழைக்காயும் போட்டிருக்கேன் நான். இதில் எல்லா காய்கறிகளுமே நீங்கள் ஆட் பண்ணலாம். தண்ணிக்காய்க்கு மட்டும் மேக்ஸிமம் ஆட் பண்ண வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தண்ணிக்காய் ஏற்கனவே சாப்பாடு தண்ணியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து மஞ்சள் பூசணிக்காய் வேணால் போட்டுக்கலாம். நிறைய தண்ணிக்காய் ஆட் பண்ண வேண்டாம். ஆனால் மேக்ஸிமம் இந்த கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சீனி அவரைக்காய் அல்லது கொத்தவரங்கான்னு சொல்லுவோம்ல அது, முருங்கைக்காய் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதனால் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒன்றரை டம்ளர், ஒரு டம்ளர் ரைஸு, அரை டம்ளர் வந்து நான் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதுக்கு வந்து மூணு பங்கு எக்ஸ்ட்ரா, அதாவது அஞ்சரை டம்ளர் நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். நானே வீடியோ எடுத்ததுனால சரியாக தெரியுதா என்னென்னு தெரில, பார்த்துட்டு சொல்லுங்கள். ஆனால் இது வந்து ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான். பிகினராக இருந்தால் கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணிக்கலாம். இதே இது இந்த சாப்பாடு திருநெல்வேலி செய் ஸ்டைலில் வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி பண்ணுவாங்க. உங்களுக்கு அந்த ரெசிபி வேணும்னாலும் நீங்கள் எனக்கு வ கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது நீங்கள் பிகினராக இருக்கீங்க, இப்போ தான் நம்ம ட்ரை பண்ணுறீங்க, சாப்பாடு செய்ய கற்றுக்குறீங்கன்னா கண்டிப்பாக இதை யூஸ் ட்ரை பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், நான் ஒன் ஒன்றரை டம்ளர் மொத்தமாக ஒரு டம்ளர் ரைஸு, அரை டம்ளர் துவரம்பருப்பு, அதுக்கு நான் அஞ்சரை டம்ளர், அதே அளவில் அஞ்சரை டம்ளர் வந்து நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் வந்து பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. நான் விளக்கெண்ணையே ஊற்றிப்பேன், பருப்புக்கெல்லாம் விளக்கெண்ணெய் ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கல் உப்பும் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய், உருளை, வாழைக்காயெலாம் முன்னாடியே நறுக்கி வைக்காதீங்க, அது கருத்து போகும். அது அப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உப்பும் கொஞ்சோண்டு ஆயிலும் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூளும் போட்டுட்டு இந்த குக்கரில் விசில் போட்டு அதை வந்து ஒரு அஞ்சு விசில் இல்லை ஆறு விசில் போட்டு எடுத்துக்கோங்க. சிலர் வந்து முருங்கைக்காய் சேர்க்க மாட்டாங்க, ஏன்னா நல்லா குழஞ்சதுனால கொஞ்சம் குச்சி குச்சியாக வரும்ன்ட்டு. ஆனால் முருங்கைக்காய் போட்டிங்கன்னா சாம்பாருக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் போட்டுட்டு நம்ம அதை வந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
இதில் வந்து நம்ம சாம்பார் தூள் மிளகாத்தூள்லாம் டைரெக்டாக நான் ஆட் பண்ணலை. அதுக்கு பதிலாக நான் பக்கத்தில் ஒரு பேன் வச்சு அதில் தான் நான் ரெடி பண்ணுறேன் பாருங்கள். இதில் க உப்பு கல் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆயிலும் ஆட் பண்ணிவிட்டு விசில் ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கோங்க. இது நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா அஞ்சே நிமிஷத்தில் நீங்கள் இதை ட்ரை பண்ணிடலாம். காய்கறியை கட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் டைம் ஆகும். சில ஊ ஏரியாஸில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரை அரிசி வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் சாப்பாடு செய்வாங்க. சில ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படியே டைரெக்டாகவே பண்ணிடுவாங்க. நீங்கள் எப்படி சமையல் பண்ணுவீங்க? அரிசியை ஊற வச்சு வைப்பீங்களா அல்லது அப்படியே டைரெக்டாக சமையல் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நான் சாப்பாடு கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன் அரிசியை. அரிசியை ஊற வச்சு தான் நான் சமையல் சமையல் பண்ணுவேன். அந்த மெத்தடில் தான் இது பண்ணியிருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே நீங்கள் அதை ஊற வச்சுட்டு காய்கறி எல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா அந்த அரிசி நல்லாவே ஊறிடும். ஒரு அரை மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம், அரிசி ஒன்றுமே ஆகாது. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு உப்பும் போட்டு அதை ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம குக்கரை ஆன் பண்ணி வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை அதில் எடுத்து வச்சுருங்க. ஒரு அஞ்சு விசில் விட்டுருங்க. ஓகேவா? ஒரு அஞ்சு விசில் விட்டு நல்லா ஸ்டீமெல்லாம் இறங்கினதுக்கப்புறமா நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஓகே, நான் இப்போ அதை வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு நிறைய பேர் நெய் சேர்ப்பாங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் தேய்ச்சிருக்கேன், சேர்ந்துருக்கு சேர்த்துருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரகம், கடுகு லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகமெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, டைஜஸ்ட் ஆகும். இந்த பக்கம் நம்ம விசில் வந்து வரட்டும், அதுக்குள்ளே நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. டேஸ்ட்டு செம டேஸ்ட் இருக்கும், ஹோட்டல் டேஸ்ட்லேயே வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நான் ஜீரகம் போட்டேன். கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துக்கோங்க, மணமாக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை மல்லித்தழையும் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் கொஞ்சம் பூண்டு சேர்த்துருக்கேன். நிறைய பேர் சேர்க்க மாட்டாங்க, நான் பூண்டு சேர்க்குறேன். அப்புறம் ஏ கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. தக்காளியும் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம புளியும் கரைச்சி ஊற்றுவோம். அதனால் இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அதை கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கும் கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும்.
பூண்டு ஏன் சேர்த்துருக்கேன்னா சிலர் சேர்க்க மாட்டாங்க சாம்பார் சாதத்தில். ஆனால் நாகர்கோவில் சைட்லலாம் இதை சேர்ப்பாங்க பூண்டு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பருப்பு எல்லாமே நமக்கு கொஞ்சம் கேஸ் மாதிரி இருக்கும் பருப்பெல்லாம். அதுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி பெருங்காயத்தூளும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அது கூட நம்ம கொஞ்சம் க பூண்டும் சேர்த்துட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு மட்டும் போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் மல்லித்தழையும் போட்டுக்கோங்க. நான் கையில் வச்சு எடுக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு கையில் எடுக்கிறதுனால கொஞ்சம் கவர் ஆகாமல் இருக்குதா என்னென்னு தெரியல. பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ கிளியராக இருக்குதுன்னா சொல்லுங்கள். இது பிகினராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம பண்ணிடலாம். காய்கறி கட் பண்ணுற நேரம் மட்டும்தான் நமக்கு ஆகும். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளும் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் மணமாகவும் இருக்கும். அந்த சாப்பாடு பருப்பெல்லாம் சேர்க்குறதுனால நமக்கு உடம்புக்கு கொஞ்சம் நல்லது. இந்த மாதிரி நல்லா ஸ்மாஷ் ஸ்மாஷ் ஆகுறதாண்டி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டு இந்த வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் சமையலுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சில சமயங்களில் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ரேட்டு பயங்கரமாக இருக்கும். கே நார்மலாக கிடைக்கிற நேரத்தில் நீங்கள் அதிகமாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ரேட்டு கம்மியாக கிடைக்கிற நேரத்தில் சின்ன வெங்காயத்தை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து சாம்பார் தூள் போட போகிறோம். சாம்பார் தூள் வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டில் ரெடி பண்ணதில்லை, கடையில் வாங்கின சக்தி சாம்பார் தூள் தான் போட்டிருக்கேன். அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நீங்கள் இதே இது சாப்பாடு அதிகமாக செய்கிறீங்கன்னா சாம்பார் தூளும் அதிகமாக செய்யணும், அதுவும் பார்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக மிளகாத்தூள் பண்ணி போட்டுக்கலாம். காரத்துக்கு சிலர் பச்சை மிளகாயும் போடுவாங்க, நான் பச்சை மிளகாயெல்லாம் போடலை. இந்த மாதிரி சாம்பார் தூள் சக்தி சாம்பார் தூள் தான் போட்டிருக்கேன் நான். அடுத்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் ஆயில் இருக்கும் பார்த்திங்களா, அதில் சிலர் வந்து இந்த சாம்பார் சாதத்துக்கு தேங்காய் எண்ணெய் இல்லாமல் நெய்யிலையும் இந்த மாதிரி செய்வாங்க. நெய் ஊற்றுவாங்க. நான் நெய்யெல்லாம் ஊற்றலை, சாம்பார் தூள் தான் நம்ம இது, அதாவது தேங்காய் எண்ணெய் தான் போட்டு தாளிச்சிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றினாலே ஒரு மணமாக இருக்கும் நமக்கு. சிலர் இதில் வந்து முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்து ஆட் பண்ணி செய்வாங்க. உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. நான் முந்திரியெல்லாம் போடலை, நார்மலாக செய்கிற மாதிரி செஞ்சுருக்கேன். புளி நல்லா கரைச்சி ஊற்றி ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ஜ சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். அதனுடைய பச்சை வாசம்லாம் போகணும். நல்லா அந்த வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் வெந்திருக்கணும். நமக்கு வணக்கி விட்டதுக்கப்புறம் அது வேகவும் செய்யணும். அதனால் நல்லா தண்ணி ஊற்றிடுங்க. இந்த தண்ணி நல்லா கொதித்து வந்தோடனே இந்த சாப்பாடு விசில் விட்டு ஆவியெல்லாம் அடங்குனதுக்கப்புறமா நம்ம இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் இதனுடைய பச்சை வாசம் நம்ம போயிருக்கணும். அதனால் நல்லா கொதிக்க வச்சுருங்க. இது ஈஸியாக பண்ணக்கூடியது தான். நீங்கள் ஒரு பக்கத்தில் காய்கறியை கட் பண்ணி சாப்பாடை வச்சு விட்டுட்டிங்கன்னா இந்த பக்கம் வதக்கி வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு மசாலா போட்டு அது கொதிச்சதுக்கப்புறம் அதில் அந்த சாதத்தோடு இதை மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ரெடி ஆயிரும். இதுக்கு நம்ம சைடிஷ் எதுவுமே தேவை இருக்காது. ஏன்னா நம்ம வெறும் அப்பளம் அல்லது கூழ் வடகம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கூழ் வத்தல் அந்த மாதிரி வதக்கி சாப்பிட்டாலே போதும். இப்போ பாருங்கள், சாப்பாடு நான் அஞ்சு விசில் விட்டு இறக்கிட்டேன். அந்த கொ நம்ம மசாலா தண்ணியும் ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா கொதித்து வாசம் பச்சை வாசம் போனதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து அப்படியே நீங்கள் அந்த சாதத்தில் ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அது நல்லா கொஞ்சம் கெட்டியாக சாப்பாடு பதத்துக்கு வந்துடும். சாம்பார் சாதம் எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நல்லா நீட்டாக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டிஷ்ஷு. இப்போ பு புதுசாக இப்போ தான் பழகுறோம் சாப்பாடுங்கிற செஞ்சு பழகுறங்கிறவங்க டக்குன்னு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் கூட இவ்வளோ ஈஸியாக பண்ணிடலாம். காய்கறிகள் மட்டும் கட் பண்ணுற நேரம் தான் நமக்கு. பாருங்கள் எவ்வளோ நல்ல சாம்பார் மாதிரி இது பிசி பிசிமலா பாத்துன்னு கூட சொல்லுவாங்க. சாம்பார் சாதம் தான் இது. அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம வத்தல் வத்தல் அல்லது அப்பளம் பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் அப்பளம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா கூழ் வடகம் அந்த மாதிரி வதக்கி சாப்பிட்டுக்கோங்க. இது அப்படியே கூட சாப்பிட்லாம், ஊறுகாய் வச்சும் சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரம் ஆனோடனே சூப்பராகிரும். Thank you, keep வாட்சிங். செஞ்சு பாருங்கள். Thank.